Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாமாயிலில் இருக்கும் ஆபத்து, ஆய்வுகள் சொல்லும் உண்மை என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாமாயில் ஆரோக்கியமானதா இல்லையா என்றால், பொதுவாக மருத்துவ கூட்டமைப்புகள் பாமாயில் பெரிதாக கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துவதில்லை என்றுதான் கூறுகின்றன. ஆனாலும் பாமாயில் உடலுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்ற எண்ணம் அனைவருக்குமே இருக்கிறது. அது குறித்த வீடியோ தான் இது. பெரும்பாலானோர் கடைகளில் விற்கப்படும் palmoil பயன்படுத்தி வருகின்றனர். இந்த palmoil பற்றிய தவறான கருத்து மக்களிடம் பரவலாக உள்ளது. அதிக அளவு palmoil சாப்பிடுவதை விட முழு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். அதாவது வதக்குதல் போன்ற குறைந்த வெப்ப சமையல் முறைகளுக்கு பாமாயிலை பயன்படுத்தவும். வறுத்தல் போன்ற உயர் வெப்பநிலை முறைகள் தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இருப்பினும் அதிக வெப்ப சமையலுக்கு ஆலிவ் எண்ணெய் அல்லது கனோலனா எண்ணெய் போன்ற ஆரோக்கியமான எண்ணெய்களுடன் பாமாயிலை கலந்து பயன்படுத்தலாம். எண்ணற்ற பதப்படுத்தப்பட்ட பொருட்களான இனிப்புகள், குக்கீஸ்கள், தொழில்துறை பேஸ்ட்ரிகள், கொக்கோ கிரீம் அல்லது சிப்ஸ் போன்ற நமக்கு சுவையாக தோன்றும் பெரும்பாலான பொருட்களில் ஆரோக்கியமற்ற பொருட்கள் உள்ளன. பாமாயிலை 38 டிகிரி வெப்பநிலைக்கு அதிகமாக கூட வைத்து பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு அதிக வெப்பநிலையில் உணவில் சேர்த்து கொள்வதால் அதிகரித்த கொலஸ்ட்ரால் மற்றும் இருதய நோய் அபாயத்தை உண்டு பண்ணுகிறது என்று சில ரிசர்ச் சொல்கிறது. அதே சமயத்தில் அதை அளவாக உட்கொண்டால் எந்தவித ஆபத்தும் இல்லை. சாலை ஓரங்களில் விற்பனை செய்யும் கடைகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் மீண்டும் சூடு செய்து பயன்படுத்தும் போது அது உடலுக்கு நஞ்சாக மாறுகிறது. பாமாயிலையும் நாம் அதிக வெப்பத்தில் வைத்து தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது அது புற்றுநோயை உருவாக்கும் ரசாயனங்களை உண்டு பண்ணுகிறது. முடிந்தவரை வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு சாப்பாடுகளை எடுத்துக்கொள்வதுதான் உடலுக்கு நல்லது. நம்முடைய ஆரோக்கியத்தில் நமக்கு முதலில் விழிப்புணர்வு வர வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.